Hello friends, welcome back AP ASTRO channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையான ஜோதிட கணிப்பை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். என்ன எச்சரிக்கையான ஜோதிட கணிப்பு அப்படிங்கிறத முதல்ல உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். அதாவது ஜூலை மாதமானது நடந்துட்டுருக்குங்க. இந்த ஜூலை மாதம் ஏழாவதாக வரக்கூடிய ஆங்கில மாதம். ஒவ்வொரு ஆங்கில மாதமும் 12 இருக்குது. இதில் ஏழாவதாக வந்திருக்கக்கூடிய மாதம் ஜூலை மாதம். இந்த ஆண்டு 2024. இந்த 2024 ஜூலை ஏழாவது மாதத்தில் மிக முக்கியமான கிரக மாற்றமானது நடக்க போகுது. இந்த கிரக மாற்றனால அனைத்து ராசிக்காரங்களுக்கும் வாழ்க்கையில் பயங்கரமான மாற்றம் ஏற்படும். அப்படி ஏற்படக்கூடிய மாற்றத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக அந்த மாற்றங்களுக்கான பலன்களை ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்காக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் கடக ராசிக்காரங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஜூலையில் அப்படி என்ன ஒரு மாற்றம் நடக்க போகுது, அந்த மாற்றம் கடக ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரி இருக்க போகுது அப்படிங்கிறது எல்லாமே இப்போ நான் இந்த வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஸோ இந்த வீடியோவை கடக ராசிக்காரங்க ஃபுல்லாக வந்து பாருங்கள். உங்கள் ராசிக்கான முழு தாள்களையும் தெரிஞ்சுக்குங்க. ஜூலை மாதம் 11ஆம் தேதி அன்னைக்கு ஒரு பயங்கரமான மாற்றமானது இருக்குது. அந்த மாற்றம் என்ன மாற்றம்னா, சுக்கிர பயிற்சியானது நடக்க போகுது. நவக்கிரகங்கள்லேயே நிறைய கிரகங்கள் ரொம்ப முக்கியமானதாக கருதப்படும். அந்த முக்கியமான கிரகங்களாக கருதப்படக்கூடியதில் இந்த கிரகமும் மெயினாக இருக்குது. அதாவது சுக்கிரன் மெயினாக இருக்கிறாரு. நம்ம ஜாதகத்தில் சுக்கிரன் ரொம்ப ராசியாக இருந்தால் நமக்கு சந்தோஷம், பணம் அளவில்லாமல் கிடைக்கும். அதே சுக்கிரன் மோசமாக இருந்தால் நமக்கு ஆபத்து அதிகமாக இருக்கும். ஸோ இப்போ சுக்கிர பயிற்சி நடக்கிறது உங்கள் ராசிக்கு ஆபத்தா அதிர்ஷ்டமா அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஸோ கடக ராசிக்காரங்க உங்களுக்கான சுக்கிர பயிற்சி பலனை தெரிஞ்சுக்குங்க. சுக்கிர பயிற்சி பலன்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி உங்கள் ராசிக்கு இந்த சுக்கிர பயிற்சியில் என்ன மாதிரியான மாற்றம் நிகழும் அப்படிங்கிற அந்த மாற்ற நிகழ்வை பொதுவாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. ஜூலையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரெட்டை சுக்கிர பயிற்சி நடக்க போகுது. இதனால் பல ராசிக்காரங்களுக்கு வாழ்க்கையில் பணமழை கொட்ட வைக்க போகிறாரு சுக்கிரன். இதில் உங்கள் ராசிக்கு பணமழையை கொட்டுவாரா கொட்ட மாட்டாராங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்க போகிறோம். மேலும் ஜோதிட சாஸ்திரத்தில் ஒவ்வொரு கிரகமும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுது. வேத ஜோதிடத்தில் கிரக பயிற்சிகள் ரொம்ப முக்கியமான பங்கு வகிக்கிறது. ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு கிரகங்களுடைய இயக்கம் இருக்கும்போது அந்த இயக்கத்தினால அனைத்து ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில் குறிப்பிடத்தக்க தாக்கமானது உருவாகும். ஜூலை 2024 சுக்கிரன் 2 முறை தனது ராசியை மாற்ற போகிறாரு.
மற்றும் இதனால் அனைத்து ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில் வெவ்வேறு வழிகளில் பாதிப்பு ஏற்படும். கரெக்டாக 7 ஜூலை 2024 அன்னைக்கு சுக்கிரன் முதல்ல மாலை 4:15 மணிக்கு சந்திரன் ராசியான கடக ராசிக்குள்ள நுழைவார். அதன் பிறகு 11 ஜூலை 2024 அன்னைக்கு கடக ராசியில் சுக்கிரன் உதயமாக போகிறாரு. பின்னர் 31 ஜூலை 2024 அன்னைக்கு சுக்கிரன் சிம்ம ராசிக்கு மாறுவார். இவ்வாறு ஒரே மாதத்தில் சுக்கிரன் வெவ்வேறு ராசிகளில் 2 முறை நகர போகிறாரு. இந்த மாதிரி ஒரு நகர்வு காரணமாக அனைத்து ராசிகளையும் வெவ்வேறு வழிகளில் பாதிப்பார். மேலும் சில ராசிக்காரங்களுக்கு வாழ்க்கையில் அதிர்ஷ்டத்தை பிரகாசிக்க போகிறாரு. மேலும் அந்த பிரகாசமானது எல்லா ராசிக்காரங்களுக்குமே இருக்கா இல்லையா என்பதை அவங்கவுங்க தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அதில் இன்றைக்கி இந்த வீடியோவில் கடக ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். கடக ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. கடக ராசிக்காரங்களுக்கு இந்த சுக்கிரனுடைய சஞ்சாரம் பெரிதும் நன்மையை பயக்கிற மாதிரி அமைஞ்சிருக்குங்க. சுக்கிரன் உங்களுடைய லக்ன வீட்டில் மட்டுமே வந்து சஞ்சாரம் செய்கிறாரு. அதனால் இந்த ஒரு காலகட்டம் உங்கள் ராசியில் பிறந்தவங்களுக்கு தொழில், புதிய தொழில் செய்கிறவங்களுக்கு மகத்தான வெற்றிக்கான வாய்ப்பு உண்டு. பழைய தொழில் செய்துட்ருக்கிறவங்களுக்கும் வாய்ப்பு இருக்குது வெற்றிக்கு, புதிய தொழில் செய்துட்ருக்கிறவங்களுக்கும் மகத்தான வெற்றிக்கு வாய்ப்பு இருக்குது. மேலும் உங்களுக்கு பணத்தை பெரிதும் மிச்சப்படுத்தாமல் மற்றும் போதுமான பணத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இப்போ சம்பாதிக்கலாம். அதாவது பணத்தை பெரிதும் மிச்சப்படுத்தலாம், போதுமான பணத்தை வந்து சம்பாதிக்கலாம். அந்த மாதிரியான ஒரு பணவரவு இந்த சுக்கிர பயிற்சியில் உங்களுக்கு உண்டு. அப்புறம் பணியை வேகமாக முடிக்க சக பணியாளர்கள் உங்களுக்கு உதவியாக இருப்பாங்க. அவங்க உதவியாக இருக்கிறதுனால முழு ஆதரவு உங்களுக்கு கிடைத்து நீங்கள் ஒரு வேகத்தில் நீங்கள் இந்த மாதம் போக முடியும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் ராசிக்காரங்களுக்கு திடீர் நிதி ஆதாயங்களை பெறுவதற்கு அறிகுறிகள் இந்த மாதம் வந்து சுக்கிர பயிற்சியில் கிடைக்கும். பணியில் இருக்கக்கூடிய உங்களுக்கு சரியான லாபத்தை பெறுவதோடு பதவி உயர்வுக்கான வாய்ப்புகளையும் பெற முடியும். உங்களுடைய தொடர்பு திறன் உங்களுக்கு மேம்படும். மேலும் உங்களுடைய வார்த்தைகளால் மற்றவர்களை வசீகரிக்கக்கூடிய ஆற்றலும் இந்த சுக்கிர பயிற்சியில் கிடைக்கும். மொத்தத்தில் இந்த சுக்கிர பயிற்சி உங்கள் ராசிக்கு ஒரு சுபமான பயிற்சி என்று சொல்லலாம். இந்த சுக்கிர பயிற்சியில் இன்னும் நிறைய பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அந்த பலன்களையும் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அந்த பலன்களையும் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ சுக்கிர பயிற்சியில் உங்கள் ராசிக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மெயினாக வந்து ஒரு உத்வேகமானது இருக்குமா. அந்த உத்வேகம் இருக்கிறதுனால அந்த உத்வேகத்தை கொண்டு நீங்கள் புதுசாக வந்து ஏதாவது பண்ணணும்னு நினச்சிங்கன்னா பண்ணலாமா. புதிய தொழில் தொடங்குறது, இல்லை உங்களுடைய வாழ்க்கைக்கு திருமண முயற்சி செய்கிறது, இல்லை உங்களுடைய வீட்டில் வந்து ஏதாவது பொருள் வாங்குறது, அந்த மாதிரிலாம் வந்து சொல்கிறேன். ஸோ சுக்கிரன் வந்து உங்கள் ராசிக்கு 4வது மற்றும் 11வது வீட்டுக்கு அதிபதியாக இருக்கிறாரு. இவர் இப்போது உங்களுடைய 10வது வீட்லேயும் பயிற்சி ஆவார்.
அதனால் இந்த டைம் உங்கள் வாழ்க்கையில் தொழில் முன்னேற்றம் மற்றும் வெற்றிக்கான தான் அதிகமாக சொல்லப்பட்டிருக்கு. அதாவது தொழில் மற்றும் வெற்றிக்காக உங்களுடைய எல்லாமே வந்து சக்ஸஸ் ஆகுமா. அதாவது வெற்றிக்காக நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய அடியும் சரி, தொழிலில் முன்னேற்றமும் சரி, இந்த சுக்கிர பயிற்சியில் உண்டு. சாதகமான வாய்ப்புகள் சுக்கிரன் கொண்டு வருவார். அதுதான் ஒரு நிதர்சனமான உண்மை. குறிப்பாக உங்களுடைய தொழில்முறை அதிலெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் நிறைய வந்து மாற்றங்கள் வந்து செய்யலாம். உங்களுடைய தொழில் முறையில் இதுக்கு முன்னாடி ஒரு மாற்றங்கள் செய்து நீங்கள் பயன்பெறாமல் இருந்தாலும் இப்போ நீங்கள் செய்யக்கூடிய சின்ன மாற்றமும் பயங்கரமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் உங்கள் தொழில் முறையில் நீங்கள் எந்த மாற்றம் வேணாலும் செய்யலாம். அப்புறம் உங்கள் வீட்டு பொறுப்புகள் நீங்கள் செய்யும்போது அந்த வீட்டு பொறுப்புகளில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். வீட்டு பொறுப்புகளை சமநிலையோடு நீங்கள் செய்யணும். ஒருத்தருக்கு ஒரு மாதிரியும் இன்னொருத்தருக்கு ஒரு மாதிரியும் பண்ணக்கூடாது. அது நீங்கள் பண்ணிங்கன்னா அது இதுக்கு முன்னாடி பிரச்சனை ஏற்படுத்தியிருக்காது, ஆனால் இப்போ பிரச்சனை ஏற்படுத்தும். அதனால் அதில் சமநிலையாக இருக்கணும்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் வணிகம் மற்றும் குறிப்பாக ஆடம்பர பொருட்களில் நீங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா வணிகம் மற்றும் குறிப்பாக ஆடம்பர பொருட்களில் நீங்கள் ஏதாவது ஒரு சின்ன மிஸ்டேக் செய்தாலும் அதில் பாதிப்பு வர வாய்ப்பு இருக்குது. அதனால தான் வந்து கவனமாக இருக்கணும்னு வந்து சொல்கிறேன். அதே போல் பெண்கள் கூட நீங்கள் தயாரிப்புகள் மற்றும் சேவைகள் தொடர்பாக நீங்கள் செயல்படும் போது அதுலேயும் ரொம்ப தெளிவோடு மனநிலையோடு முடிவெடுக்கணும். தயாரிப்பு சேவை இது ரெண்டிலுமே தெளிவான முடிவெடுத்து நீங்கள் செய்யும்போது அந்த முடிவு உங்களுக்கு பின்னாடி கஷ்டத்தை கொடுத்தாலும் நீங்கள் எடுத்த முடிவு அப்படின்னு சொல்லி சமாளிக்க முடியும். அதுக்கப்புறம் உங்களுடைய ஆடம்பர அல்லது அழகு சாதன துறையில் இருக்கிறவங்க அதில் உங்களுக்கு நல்ல லாபங்கள் இந்த சுக்கிர பயிற்சியில் கிடைக்கும். வாழ்க்கையில் அதிகமாக லாபத்தை சஸ்திரத்தன்மையை இந்த சுக்கிர பயிற்சியில் சுக்கிரன் உங்களுக்கு கொடுக்க போகிறாரு. அப்புறம் உங்களுடைய தனிப்பட்ட உறவுகள் பார்க்கும்போது அதில் சில மனக்கசப்புகள் வரலாம். குறிப்பாக உங்கள் கூட்டாளர்களோடு கருத்து வேறுபாடு அல்லது புரிதல் மற்றும் ஒத்துழைப்பு இல்லாமல் ஆகியவற்றெல்லாம் வந்து வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஆகியவற்றையெல்லாம் எதிர்கொள்ள வேண்டியது இருக்குது. அதனால் இந்த எதிர்கொள்ள வேண்டியது எல்லாமே சமாளிப்பதற்கு நிறைய விஷயங்களுக்கு அனுசரித்து போக வேண்டியது உங்களுக்கு எச்சரிக்கையாக சொல்லப்பட்டிருக்கு. கடகராசிக்காரங்க இந்த ஒரு காலகட்டத்தில் உங்களுடைய உறவுகளை வலுப்படுத்தவும் குடும்ப சுபபோகங்களை அதிகரிக்கவும் புதிய தீர்வுகள் எடுக்கும்போது அதில் கவனம் செலுத்த வேண்டும். முடிஞ்ச அளவு புதிய தீர்வுகள் எடுக்காமல் இருக்கிறது நல்லது. உங்களுடைய தொழிலில் முன்னேற உங்களுக்கு ஆற்றல் மற்றும் கவனம் இந்த சுக்கிர பயிற்சியில் தேவை என்றாலும் இந்த சுக்கிர பயிற்சி காலகட்டத்தில் உங்களுடைய ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துவது மிகவும் முக்கியம். ஸோ கவனம் இல்லாமல் இருந்தீங்கன்னா ஆரோக்கிய ரீதியாக பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதிரியான ப்ராப்ளங்கள் எல்லாத்தையுமே சமாளிப்பதற்கு நீங்கள் பண்ண வேண்டிய பரிகாரம் என்னென்னா, பெண்களுக்கு தானம் செய்யுங்க. உங்கள் திறனுக்கேற்ப உங்களுடைய சக்திக்கேற்ப உணவு, உடைகள் அல்லது படிப்பு இது தொடர்பாக மற்றவங்களுக்கு உதவி செய்யுங்க.
அதாவது பெண்களுக்கு தானம் செய்யணும். உங்களுடைய திறன்னா உங்களுடைய சக்திக்கேற்ப மற்றவங்களுக்கு உணவு, உடை அல்லது படிப்பு தொடர்பான பொருட்களை நன்கொடையாக கொடுக்கணும். இந்த ஒரு பரிகாரத்தை செய்தீங்கன்னா சுக்கிரனால் உங்களுக்கு நன்மை ஏற்படும். ஸோ சுக்கிரனால் நன்மை ஏற்பட இந்த பரிகாரத்தை கடக ராசிக்காரங்க செய்திடுங்க. ஸோ இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு இந்த சுக்கிர பயிற்சியில் என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப நடந்து பலனடைங்க. இந்த வீடியோ பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் கடக ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசிக்கு இந்த சுக்கிர பயிற்சியில் என்ன பலன் அப்படிங்கிறத தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற வீடியோலாம் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நாளைக்கு வேற ஒரு புதிய தகவலோடு மீண்டும் ஒரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். Thank you.